வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான இந்த லட்டு என்னென்னலாம் வச்சு செஞ்சுருக்கேன், எதுக்கெல்லாம் இது பயன்படுத்தலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக பெண்களுக்கு இந்த ரெண்டு லட்டு ரெசிபியும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த லட்டு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வச்சு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் தாங்க இருக்கும். பட் இதனோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நான் பவுடராக ஆக்கி 1 kgக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்ல மணமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வச்சு நம்ம களி கூட செய்யலாங்க. முதுகு தண்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கால் எலும்புக்கு எல்லாமே இந்த கருப்பு உளுந்து அவ்வளோ நன்மைகள் தரும். கருப்பு உளுந்து பருப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பார்த்திங்கன்னா இதயத்துக்கு அவ்வளோ நல்லதுங்களாங்க. இப்போ வந்து இளமையிலே பார்த்திங்கன்னா முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே நம்ம கருப்பு உளுந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டா அந்த வலியெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்புகளுக்கு அவ்வளோ நல்லதாம். அதுக்கு தான் பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த கருப்பு உளுந்தை எடுத்துக்க சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை கொஞ்சமாக எடுத்துருக்குங்க. இதையும் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறேன். இதனோட ஆட் பண்ணும்போது உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூட வந்து ஒரு 5 ஏலக்காவை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதனோட நான் நாட்டு சக்கரை தாங்க ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காச போகிறோம். ஸோ இந்த நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவு அந்த நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தெரியும் இல்லையா, எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கப்புனா ஒரு அரை கப் அளவுக்கு கூட உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போதுமாக இருக்கும். நான் ரெண்டுமே எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன், இப்போ வந்து கருப்பு உளுந்தும் எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு வந்து ஒரு 3/4 கேஜிக்கு மேலே வருதுன்றதுனால இந்த 2 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக அந்த நாட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நான் இதை கொஞ்சமாக கொதிக்க விட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி இது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். ஒரு சிலர் ஏலக்காவை வந்து இதிலே கூட ஆட் பண்ணிப்பாங்க. பாகில் பொடியாக இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து பவுடராக இருந்தால் கஞ்சி வச்சு சாப்பிட்லாங்க, களியாக கிண்டி கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய வகைகளில் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கும் போது கூட முன்னெல்லாம் வந்து இந்த கருப்பு உளுந்து தான் ஆட் பண்ணி அரைப்பாங்க. அந்த மாதிரி கூட நம்ம தோசைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கருப்பு உளுந்து போட்டு கூட நம்ம அரைக்கலாம். சட்னிக்கு வந்து கருப்பு உளுந்து சட்னி கூட அரைச்சி கொடுங்க, ரொம்ப நல்லது. மூட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, முதுகு தண்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க கருப்பு உளுந்து எடுக்கும் போது அந்த செரிமான பிரச்சனை கூட நல்ல ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம், வைட்டமின், இந்த இரும்புச்சத்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்களாம். கருப்பு உளுந்தை வந்து ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த கடல மாவு, கருப்பு உளுந்தெல்லாம் ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளோவாக ஷைனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த லட்டு நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஒரு லட்டு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த ஒரு லட்டையாவது எடுத்து பாருங்கள். இன்னொரு லட்டையும் நான் சொல்கிறேன், அதுவும் அவ்வளோ ஹெல்த்தியானது, அதுவும் ஒன்று எடுக்கலாம். டெய்லி ஆல்ட்ரா வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு லட்டு வச்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கடல மாவு, அதாவது பொட்டுக்கடலை மாவு தான் நம்ம போட்டிருக்கோம், அதனால் அது அதிகமாக ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக கடைசியாக வந்து ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பூச்சி பிடிக்காத, நம்ம கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா பூச்சி பிடிக்காத இருக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி பண்ணலாம். இதை வந்து நீங்கள் சேலாக கூட பண்ணலாங்க. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து லட்டு செஞ்சு சேலாக கூட பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரை போட்ட தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் மிச்சமாக நெய்யோ இல்லை வந்து நல்லெண்ணெயில் கூட நீங்கள் செய்யலாம். அதுவும் நல்லா ஹெல்த்தியானது தான். இந்த கருப்பு உளுந்துக்காக நான் வந்து இன்றைக்கி நெய்யில் தான் செய்கிறேன், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதாம், முந்திரி, திராட்சை இது எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பம்கின் சீட், மெலான் சீட் இந்த மாதிரி எது வேணாலும் இதனோட ஆட் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இது கூட வந்து நீங்கள் பவுடராக கூட பொட்டுக்கடலையை கூட நம்ம வந்து கடலை, அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணி இந்த மாவுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை மாவில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா கொஞ்சம் கிண்டிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சிரப்பு இருக்கு இல்லைங்களா, நாட்டு சர்க்கரைலாம் போட்ட சிரப்பு இருக்கு இல்லைங்களா, அதை தான் நம்ம இதில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா உருண்டை பிடிக்க போகிறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை பெரியவங்களுக்குலாம் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போதும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த பாகை ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து நம்ம லட்டு கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு லட்டாக நீங்கள் பிடிச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லியும் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி லட்டு கொடுங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த லட்டை கொடுக்கலாம். ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி லட்டை செஞ்சு கூட நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி உருண்டு வர ஆரம்பிச்சிடும் இந்த நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி லட்டை பிடிச்சிட்டிங்கன்னா சூப்பரான லட்டு தயாராகிடுதுங்க. பாருங்கள், கருப்பு உளுந்து லட்டு தயார். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். ஹேர் ஃபால் கூட கண்ட்ரோல் ஆகுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி இது வந்து ஒரு 2 லட்டு எடுத்திங்கன்னா கூட போதும், ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லெண்ணெய் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான ஒரு லட்டு தயாராகிடுச்சு. அடுத்த லட்டு என்ன அப்படின்ட்டு தானே பார்க்குறீங்க. அடுத்ததும் ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இது என்ன லட்டு அப்படின்னா கருப்பு எள்ளும் ஃப்ளாக்ஸீடும் வச்சு தாங்க இந்த லட்டை செய்ய போகிறோம். குறிப்பாக இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இந்த நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கும் இந்த லட்டு வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்ற தகவலையும் நான் சொல்லிடுறேன்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த லட்டை எடுக்கலாங்க. இந்த கருப்பு எள்ளில் பார்த்தீங்கன்னா கால்சியம், விட்டமின், பாஸ்பரஸ் இப்படின்ட்டு பல்வேறு விதமான எல்லா சத்துக்களும் இருக்குங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ளாக்ஸீடில் வந்து இந்த ஒமேகா கண்டென்ட் அதிகமாக இருக்குங்களாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி ஃப்ளாக்ஸீடு எடுக்கும்போது அதனோட கெப்பாசிட்டி ஃபுல்லாக கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ளாக்ஸீடை தாராளமாக எடுக்கலாங்க. கஞ்சியாகவும் எடுக்கலாம். இதை பவுடர் பண்ணி இதை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் கடகடன்ட்டு குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வாங்க இந்த லட்டு என்னென்னு பார்த்துடலாம். இப்போ கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃப்ரை ஆகுது, ரொம்ப தீச்சிடக்கூடாது, சிம்மில் வச்சு தாங்க ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை கொஞ்சம் மீடியமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பொரியும் போதே தெரியும் இது நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சுன்ட்டு. மனமும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வெள்ளை எள்ளு கூடலாம் செய்யலாங்க, ஆனால் இது அதை விடவே கருப்பு எள்ளில் செய்யும் போது அவ்வளோ நல்லது அப்படின்றாங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீடையும் ஆட் பண்ணி அதே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். அதையும் இதனோட ஆட் பண்ணி நம்ம அதே மாதிரி எள்ளு பொரியிற மாதிரியே இதுவும் பொரியுங்க. அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளும் சரி ஃப்ளாக்ஸீட்லேயும் சரி அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, வைட்டமின் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை டெய்லியுமே ஒரு ஒரு லட்டு எடுத்துகிட்டு வாங்க. இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து நல்லா ஊற வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஸ்கேல்பில் தடவும் போது பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த லட்டை நீங்கள் எடுக்கும் போது ஹேர் க்ரோத்தும் நல்லா ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் என்னடா இது வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரெண்டு லட்டுமே அவ்வளோ ஆரோக்கியமான லட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு வேணால் இதில் பொட்டுக்கடலையோ இல்லை வேர்க்கடலை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா ஏதாவது நட்ஸ் கூட ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணி லட்டாக கூட பிடிச்சி கொடுக்கலாங்க. இப்போ ஈக்குவலாக வந்து கொஞ்சம் கம்மியாக அதே கப்பளவில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது கொஞ்சம் கம்மியாக முக்கால் கப்பளவுக்கு ஆட் பண்ணி இதை வந்து பொடியாக்கி இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்திங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸீட் எள்ளு லட்டு தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.